Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Gas Cylinder பயன்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே வந்து மத்திய அரசு ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது என்ன குட் நியூஸ், இது யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே வந்து Gas Cylinder அப்படிங்கிறத வச்சுருப்போம். அந்த கேஸ் சிலிண்டர்லேயே வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ஸ்பெஷலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீமை வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து லான்ச் பண்ணாங்க. அதுதான் வந்து பிரதான் மந்திரியோடைய உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயன் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் வந்து இந்த உஜ்வாலா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போது கரண்ட்டாக இதில் இது மூலியமாக என்ன ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரதமர் உஜ்வாலா திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இரநூறுபா அப்படிங்கிற அந்த மானியம் இருந்ததில் வந்து இப்போது இந்த ஃபெஸ்டிவல் தீபாவளி பொங்கல்லாம் வருது இல்லையா, அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நூறுரூபாயை வந்து உயர்த்தி முந்நூறுரூபா மானியம், அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து இரநூறுபா சப்சிடி உங்களுக்கு வந்து வந்துட்டு இருந்தது. இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு நூறுரூபா சேர்த்து முந்நூறுபாயாக உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா சப்சிடியோடய உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத வந்து மகிழ்ச்சியை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃப்ரீ Gas Cylinder யாரெல்லாம் புக் பண்ணி வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். ஃப்ரீ மீன்ஸ் வந்து பிரதான் மந்திரியுடைய உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணி கேஸ் கனெக்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதை வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதை வாங்கி வச்சிருக்கவங்க வாங்கி வச்சிருந்தாலே போதுமா எலிஜிபிள்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த கேஸை வாங்கி வச்சு நீங்கள் ரெகுலர் யூசேஜுக்கு உங்களுடைய சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ரீஃபில் பண்ணிகிட்டே வரணும். ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒன்ஸோ ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸோ நீங்கள் வந்து அந்த உஜ்வாலா திட்டத்துக்கு கீழே ரன் பண்ணக்கூடிய அந்த கேஸ் வந்து நீங்கள் ரீஃபில் பண்ணணும். அப்படி ரீஃபில் பண்ணிக்கிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு கன்சியூமருக்கு மட்டும்தான் வந்து இந்த ஒரு ஸ்கீம் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து இப்போதைக்கு வந்து ஒரு மண் மகிழ்ச்சியான செய்தி. நிறைய நபர்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம், இந்த உஜ்வாலா திட்டம்னா என்ன, இது வந்து எப்படி நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த உஜ்வாலா திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுகிற ஒரு திட்டமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பெண்களின் பெயரில் தான் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க இணைப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு இதுவரை நம்ம நாடு முழுவதும் இந்தியா ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒன்பதரை லட்சத்துக்கு ஒன்பதரை கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இந்த திட்டத்துக்கு கீழே வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. இந்த பிரதமர் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு இரநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. இது இதை தவிர கடந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து தரப்புக்குமே வந்து மத்திய அரசு சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை இரநூறு ரூபாய் குறைத்து உத்தரவிட்டது. இது இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உஜ்வாலா திட்டத்தை தவிர நீங்கள் நார்மலாக ப்ரைவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இரநூறுபா அப்படிங்கிற வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க சிலிண்டருடைய விலையை. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு மேலே இருந்தக்கூடிய அந்த சிலிண்டர் விலையை வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதை நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயத்தில் வந்து இந்த பிரதமர் உஜ்வாலா திட்டத்துக்கு கீழே உள்ள பெண்களுக்கு நானூறு ரூபாய் குறைத்து சிலிண்டர் விலையை நிர்ணயித்துள்ளது அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த உஜ்வாலா திட்டத்தில் வந்து எப்பயுமே வந்து பெண்களுக்கு வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறத தெளிவாக அந்த இடத்துல சொல்ல வராங்க. இந்த நிலையில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் உஜ்வாலா பயண உஜ்வாலா அதாவது இந்த ஸ்கீம் ப பயணி பயனாளர்களுக்கு வந்து சிலிண்டருக்கு மேலும் நூறு ரூபாய் மானியமாக வழங்க வேண்டும் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் பிரதமர் உஜ்வாலா திட்டத்து திட்டங்களுக்கு இரநூறுக்கு பதிலாக முந்நூறு ரூபாய் மானியம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பண்டிகை காலங்களில் வரக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து உஜ்வாலா பயனாளர்களுக்கு சிலிண்டர் மானியத்தை மேலும் நூறு ரூபாய் உயர்த்தி ம மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து இவர்களுக்கான மானியம் இருநூறு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் உயர்த்தி முந்நூறு ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. பொதுவாக சிலிண்டர் கேஸ் விலை தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாயாக உள்ளது. உஜ்வாலா பயனாளர்களுக்கு மட்டும் அறுநூத்தி பதினெட்டு ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னா இனி சிலிண்டர் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதனிடையே இந்த உஜ்வாலா திட்டத்துக்கு கீழே மேலும் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து மூணு வருஷத்துக்குள்ள எழுபத்தி ஐந்து லட்சம் இணைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்க வழங்கப்படுங்கிறத வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் இந்த புதிய இணைப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த புதிய இணைப்பை பெண்கள் எப்படி பெறலாம் என்பதை இப்போது நம்ம வந்து பார்ப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாமல் இந்த உஜ்வாலா திட்டம்னா என்ன ஏதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து அமௌண்ட் பே பண்ணி ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இது வந்து யாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பார்க்கும்போது, அதாவது ரொம்ப நடுத்தர ஃபேமிலி, ரொம்ப கீழே வந்து வறுமைக்கு கோட்டு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பீப்புள், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பின்தங்கிய ஃபேமிலியாக இருக்காங்களா அவங்களுக்கு, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஸ்கீம் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத உங்க தெளிவாகவே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அப்ளிகண்ட், அதாவது இது வந்து பெண்களுக்கு உண்டானங்கிறதுனால ஃபேமிலி ஹெட், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஃபேமிலி ஹெட் வந்து ரேஷன் கார்டில் வந்து ஃபேமிலி ஹெட்டாக போட்டிருக்கோமோ பிஹெச்ஹெச் கார்டுக்கெலாம், அந்த மாதிரி வந்து ஃபேமிலி ஹெட்டோடைய ஆதார் கார்டு, அப்படின்னா அவங்களுடைய voter I D card, bank passbook வந்து அவங்க பேரில் தான் இருக்கணும். சரிங்களா? பேங்க் பாஸ்புக் ஒன்று வாங்கி வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து ரீஃபில் பண்ணும்போது உங்களுக்கு சப்சிடி அப்படிங்கிறத முந்நூறுபா, ஏற்கனவே இரநூறுபாய் இருந்தது இப்போ முந்நூறுபாயை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அந்த முந்நூறுபாயை மானியம் உங்களுக்கு வந்து ஏறணும் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். இருப்பிடச் சான்று அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெசிடென்டல் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிபிஎல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த கோடை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டு பஞ்சாயத்தில் நீங்கள் அதாவது ரேஷன் கார்டு அங்கீகரிக்கப்பட்ட அந்த பில்லை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துருக்கக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்பிஜி கேஸ் கனெக்ஷனில் இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து பாரத்தாக இருக்கட்டும், ஹெச்பியாக இருக்கட்டும், இது மூணில் ஏது உங்களுக்கு வந்து நியரஸ்ட்டாக இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு மேலே வந்து லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். இதுதான் அந்த வெப்சைட்டுடைய அஃபீஷியல் லிங்க்கு. இந்த இடத்துல மேலே வந்து apply for new Ujjwala two point zero connection அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் இந்த விண்டோவில் வந்து அவங்க தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஏஜ் லிமிட் வந்து என்னவா இருக்கணும், என்னென்ன பீப்புள் வந்து இதுக்கு வந்து கிடைக்கும், யார் யாருக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து கேஒய்சி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? இதெல்லாமே கொடுத்து செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து application maybe apply for any distribute, அதாவது டிஸ்ட்ரிபியூட் மீன்ஸ் வந்து அந்த இந்தியன் ஆயில், ஹெச்பி, பாரத் இந்த மூணில் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஆன்லைன் போர்ட்டல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் மூணு வந்து ஓப்பன் ஆகுது. மோஸ்ட்லி வந்து இந்தியன் ஆயில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், பாரத், ஹெச்பி இதில் உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நல்லா ஸ்பீடாக வந்து சர்வீஸ் பண்ணுவாங்களோ, உங்கள் பக்கத்து வீட்டில் வந்து யார் வந்து நல்லா அதிகமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறத கேளுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த இந்தியன் அந்த சர்வீஸ் கனெக்ஷன் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்தியன் ஆயில் அப்படின்னா இந்தியன் ஆயிலுக்கு நேராக வந்து கிளிக் பண்ணுங்கள். பாரத்துக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா பாரத் பெட்ரோலியம்ங்கிற அந்த ஒரு லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த யூனி அந்த வெப்சைட்டோடைய அஃபீஷியல் பேஜுக்கு போகும். இந்த இடத்துல வந்து டைப்ஸ் ஆஃப் கனெக்ஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உஜ்வாலா யோஜனாக்கு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நீங்கள் ரெகுலர் எல்பிஜி கனெக்ஷன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் அந்த Ujjwala two point zero new connection அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ, முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து கட்ட தேவையில்லை, ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? இப்போது ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டை இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஷோ லிஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அந்த எந்த டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது வந்து நம்ம பாரத் பெட்ரோலியம் கொடுத்துருந்தோம் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த பாரத் பெட்ரோலியத்தில் எந்தெந்த ஆஃபீஸில் வந்து அந்த பிரான்ச் ஆஃபீஸ் வந்து இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து மொபைல் நம்பர் கேட்குது பாருங்க. உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல கேப்சா கேட்கும், கேப்சா கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேசிக்காக அவங்க கேட்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக், உங்களுடைய ரெசிடென்டல் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு, இதை நாளையுமே கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அது கேட்கக்கூடியதை பக்கவாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸில் போயிட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற சொன்னீங்கனாலே அவங்க உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து அப்ரூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ரூவல் பண்ணி கொடுத்தா அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு வந்து கேஸ் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். நீங்கள் வந்து ரீஃபில் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு அறுநூற்றி பதினெட்டு ரூபா சம்திங் தான் உங்களுக்கு வரும். அதுலேயே உங்களுக்கு வந்து மானியமாக வந்து முந்நூறுபா சம்திங் உங்களுக்கு வந்து கிடச்சிருது, சரிங்களா? இந்த பெனிஃபிட்ஸ் வந்து மற்ற உமனுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய அன்எஜுகேட்டட் பீப்புள், நிறையா நடுத்தர மக்கள் வந்து இது வந்து இன்னும் வரைக்கும் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. இது இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த ஸ்கீம் வந்து வந்தாச்சு நம்ம இந்தியாவில். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா?
நிறைய இயர் ஆனியும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க. தெரியாதவங்க தயவுசெய்து இந்த வீடியோ வந்து மற்ற நம்பருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே உங்கள் வீட்டில் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா இதுக்கு புதுசாக அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேரில் வந்து பண்ண முடியாது. உங்கள் வீட்டில் இல்லாதவங்க பேரில் வேணால் நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம், அதாவது அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஸ்கீமை பற்றி நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.